கடக ராசியில் பிறந்தவரா நீங்கள்? இந்த ஆண்டு அதாவது 2025ஆம் ஆண்டு கடக ராசிக்காரர்களின் நிதிநிலை எப்படி இருக்கும் என்று இந்த வீடியோவில் பார்ப்போம். AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். இந்த புத்தாண்டு அதாவது 2025ஆம் ஆண்டு புதன் கிழமை அன்று பிறக்கிறது. மேலும் இந்த ஆண்டில் சனிப்பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சிகள் என்று மூன்று முக்கிய பெயர்ச்சிகள் நிகழ இருக்கிறது என்பதை நீங்கள் அறிந்து இருப்பீர்கள். இந்த மூன்று பெயர்ச்சிகளும் சேர்ந்த 2025ஆம் ஆண்டு கடக ராசிக்காரர்களின் நிதிநிலை எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். மார்ச் மாதத்திற்கு பிறகு நடக்க இருக்கும் சனி பெயர்ச்சிக்கு பிறகு பொருளாதாரம் சற்று சிறப்பாக இருக்கும் எனலாம். கடந்த ஆண்டை விட 2025ஆம் ஆண்டு நிதிநிலையில் சாதகமாக இருக்கும். என்றாலும் நிதி பிரச்சினைகள் முற்றிலும் தீர்க்கப்படுமா என்பதில் சந்தேகம் உண்டு என்றுதான் சொல்ல வேண்டும். ஏன் என்றால் மே மாதத்திற்கு பிறகு இரண்டாவது வீட்டில் கேதுவின் தாக்கம் தொடங்கும். மேலும் மே மாதத்தின் நடுப்பகுதி வரை லாப வீட்டில் இருந்த குரு 12ஆம் வீட்டிற்கு வருவதும் நல்லதல்ல. என்றாலும் குரு ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மே மாதத்தின் நடுப்பகுதி வரை லாப வீட்டில் இருக்கிறார். இது இவர்கள் செய்யும் கடின உழைப்புக்கு ஏற்றவாறு நல்ல லாபத்தை பெற செய்யும். இந்த வழியில் ஏப்ரல் மற்றும் மே மாதத்தின் நடுப்பகுதி வரையிலான காலம் சில நல்ல நிதி சாதனைகளை அளிக்கும் எனலாம். மே மாதத்தின் நடுப்பகுதிக்குப் பிறகு செலவுகள் அதிகரிக்கலாம். அவற்றை கட்டுப்படுத்த முயற்சிகள் தேவைப்படும். இருப்பினும் இந்த ஆண்டு கடன் வாங்க விரும்பினால் கடன் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு எனலாம். சனி பகவான் 10ஆம் பார்வையாக 6ஆம் வீட்டை பார்ப்பதால் கடன் சுமையில் இருந்து வெளியில் வந்தாலும் சுப கடன்கள் இருந்து கொண்டே இருக்கும். பணத்தை சரியாக கையாள வேண்டும். மேலும் திட்டமிட்டு செயல்பட்டால் வெற்றி நிச்சயம் ஆகும். இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் பொதுவானவை ஆகும். இது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம்.